வெள்ளரிக்காய் மோர் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து நல்லா உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி கொடுக்கும். இது ரொம்ப நல்லது. இது செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 3 நாட்டு வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து தோலெல்லாம் எடுத்துட்டு இதை வந்து கட் பண்ணி நம்ம ஜாரில் வந்து சேர்த்துக்க போகிறோம். நல்லா பெரிய ஜார் எடுத்துக்கோங்க. ஏன்னா இதுலேயே தான் நம்ம மோர் எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு அடிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி எடுத்துக்கோங்க, பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, கறிவேப்பிலை சேர்க்க போகிறோம். இதோட அளவுகள் பார்த்துக்கோங்க. இந்த அளவு இருந்தால் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நம்ம அடுத்து என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த மசாலா வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சீரகம் சேர்க்க போகிறோம். கரெக்டாக ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு உள்ள சீரகம் சேர்த்தாச்சு. அடுத்து தயிர், நல்லா ஒரு புளிக்காத தயிர் வந்து 1 கப் தயிர் எடுத்து சேர்த்துக்கோங்க. இதோடையே சேர்த்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா அடித்து எடுக்க போகிறோம். இப்போ நான் வந்து உப்பு சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து அடித்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இருத்தி எடுத்துக்க போகிறோம். ஒரு பெரிய சல்லடையில் நான் வந்துட்டு இதை இருத்தி எடுக்க போகிறேன். இப்படி இருத்தி எடுக்கிறப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த திப்பி வந்து நம்மளுக்கு எல்லாம் தனியாக வெளியே ஏறிடும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்பூன் வச்சு நான் வந்து அந்த திப்பிகள் எல்லாம் எடுத்துட்டேன். எடுத்துட்டு உங்களுக்கு இது குடிக்கிறப்ப கொஞ்சம் டைல்யூட் பண்ணி குடிக்கணும். கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து அப்படியே எடுத்திருக்கனால கொஞ்சம் கெட்டியாக இருக்கும், பார்த்துக்கோங்க. இப்போ இதோட வந்து ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து உப்பு பார்த்து கரெக்டாக போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வெள்ளரிக்காய் மோர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். பாருங்கள், நம்ம வெள்ளரிக்காய் மோர் ரெடி.